ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். அதாவது உங்கள் கையில் காணப்படக்கூடிய காலச்சக்கரம் எவ்வாறு உள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த தலைப்பில் குருவினுடைய நிலைப்பாடு என்ன, எப்படி இருக்கு, குரு மேட்டில் காணப்படக்கூடிய குறிகள், குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளுடைய பலன்கள், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு பதினொன்று. இன்னைக்கு பதினோராவது பாடம் குருவினுடைய நிலைப்பாடு. குரு பகவான் முழு சுபகிரகம். அந்த சுபகிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு நன்மையே செய்யும். ஏன்னு கேட்டால் அரசன் ஆகிய சூரியனுக்கே அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் எந்த இடத்தில் எவ்வாறு ஜாதகத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை மூலமாக யாரோட சேர்ந்திருந்தாலும் பார்வை மூலமாக நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஆனாலும் நம்ம கைரேகைப்படி கையில் குரு பகவான் இல்லை, தட்டையா இருக்கார் சார், அவருக்கு என்ன பண்ணுவார்? அப்ப அவருக்கு தெய்வ நம்பிக்கை இருக்காது. குரு பகவான் என்பது ஒரு மதத்தை சார்ந்தவர், தெய்வ நம்பிக்கை, வீரம், விவேகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவருக்கு தட்டையா இருக்கு, குருமேடு தட்டையா இருக்கு அப்படின்னா நாம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், வேற எந்த நம்பிக்கையும் இருக்காது. உழைச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாருன்னு சொல்லலாம். இப்போ குருமேடு தட்டையா இருந்ததுன்னா உழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வருவார். தெய்வ நம்பிக்கை இருக்காது, பெரியவங்களை மதிக்க மாட்டாங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த எண்ணங்கள் அவருக்கு தோன்றும். குரு ஆட்சியா இருக்காரு, உச்சமா இருக்காருன்னா மிகச்சிறந்த அமைப்பு. குரு பகவான் ஒருவருடைய கையிலே நல்ல கும்முன்னு நல்ல உப்பலா நல்ல ஒரு நிலையில இருக்காருன்னா நல்ல அமைப்பு. இப்ப நம்ம இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்புல இதுதான் குருமேடு. இந்த ஆள்காட்டி விரல் சொல்றோம்ல, இந்த முத விரலுக்கு கீழே இருக்கிறது இது குருமேடு. இது குருமேடு சார். இந்த இந்த குருமேட்டில் எந்த ரேகை வந்தாலும் எந்த குறிகள் காணப்பட்டாலும் அவ்வளவு ஒரு பெரிய கெடுதெல்லாம் பண்ணிடவே பண்ணிடாது. ஏன்னா குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம், எல்லாருக்குமே நல்லது பண்ணக்கூடியவர், புத்தி சொல்லக்கூடியவர், அறிவு சொல்லக்கூடியவர், மன்னவன், பொன்னவன், நல்லவன், குழந்தையை கொடுக்கக்கூடியவன், செல்வத்துக்கு அதிபதி. அப்படிங்கும்போது உலகம் நல்லா இருக்கணும்னு நினைக்க குரு பகவான் ஒரு தீர்க்கதரிசி, அதாவது ஒரு ஒரு நியாயமானவர். நல்லா இருக்கிறவங்களுக்கு நன்மையே செய்வார், தீமையா இருக்கிறவங்களுக்கு நன்மையை செய்வார்.
காரணம் என்னன்னா அவர் நல்லவர், நல்ல கிரகம், நல்லது செய்வதற்காக வேண்டிய உற்பத்தி செய்யப்பட்டவர் குரு பகவான். குரு அவர் வந்து பார்க்கிற இடத்தை புனிதப்படுத்துவார் ஜாதகத்துல. ஆனா இங்க குரு தட்டையா இருந்ததுன்னா, இந்த மேடு தட்டையா இருக்குன்னு வச்சுங்க, அவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்காது. அதாவது வாழ்க்கையில எப்படியாவது முயற்சி பண்ணி பணம் சம்பாரிச்சு முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. இந்த குரு மேடு உச்சமாவோ நல்ல கும்முனோ இல்ல ஆட்சியாவோ கொஞ்சம் உயர்ந்திருந்தாவோ மிக சிறந்த அமைப்பு. ஒரு நல்லவர் நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. ஒரு அதிகார பதவி இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுல ஒரு ரேகை லைட்டா அப்படி ஒரு ரேகை மட்டும் இருக்குதுன்னு வச்சுங்க, மிகச்சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில எப்படியாவது நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க, நல்ல வேலைக்கு வந்துருவாங்க. உங்க கையில காணப்படக்கூடிய காலச்சக்கரம் ஒவ்வொருத்தங்க எந்த நிலைமைக்கு போக முடியும் முடியாது, இதை செய்ய முடியும் இதை முடியாது, அந்த எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடியது கிரகங்களுடைய வேலை. நம்ம சொல்றோம், என் ஒய்ஃபு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, என் குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது. நேற்று ஒருத்தரை சந்தித்தேன், எங்கள் அண்ணன் இருக்காரேன், அவன் வந்து நிலத்தெல்லாம் விற்று வேற ஒரு ஒய்ஃபை துரத்தி விட்டுட்டு வேற ஒருத்தரை வந்து வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாமே கிரகங்களுடைய வேலை. அந்தந்த கிரகம் இப்படி இருந்ததுன்னா அந்தந்த தசா புத்தி நடக்கும்போது அந்த கிரகம் நல்ல நிலைமையில வரும்போது தான் அது மாறும் ஒழிய, இல்லைன்னா அந்த கிரகத்தினுடைய வேலைகளை அது அது செய்யதான் செய்யும். அந்த சுக்கிர பகவான் அது ரொம்ப ஷூட்டிங்காக நல்லா இருந்தாருன்னா அவருக்கு சுக்கிரனுடைய வேலையை காமிச்சிருவார். அவருக்கு சந்திரன் பக்கம், அந்த நபரை நான் கையை பார்த்துருக்கேன், சந்திரன் பக்கம் நல்ல புத்தி ரேகை வளைஞ்சு போயிருக்கு, ஆசை அதிகமாக இருக்கும். அதாவது சந்திரன் பக்கம் அந்த புத்தி ரேகை போகும்போது அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். ட்ரிங்க்ஸ் அதாவது சந்திரன் வந்து தண்ணி தண்ணி இல்லையா, அந்த சந்திரன் பக்கம் போகும்போது தண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த தண்ணி அடித்து தண்ணியினாலேயே உடம்பை அழிச்சுக்கிட்டு அவர் வந்து வேற கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாயிடுறாரு. இப்போ நம்ம வந்திருக்கிறது குருமேடு. அந்த குருமேட்டை பற்றி மட்டும் பார்ப்போம். இப்போ இன்னைக்கு குருமேடு நல்லா உயர்வா இருந்ததுன்னா மிகச்சிறந்தவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், நல்ல வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. ஒரு ரேகை இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. பல ரேகை இருந்தா பல எண்ணங்கள் தோன்றி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா போயிடும். இந்த குருமேட்ல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். இப்படி ஒரு புள்ளி இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் சார் இதுல வந்து மைனஸ்னா இது மட்டும்தான். மிச்சம் எந்த ரேகை வந்தாலும் எந்த குறி வந்தாலும் குரு பகவான் கெடுக்க மாட்டார். இது கூட டெம்பரரி தான். ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துல இந்த புள்ளி கூட மறைஞ்சிடும். இது ரேர் அமைப்பு. ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு அந்த கருப்பு புள்ளி ஏற்படும். இதுல வெள்ளை புள்ளி வந்ததுன்னா நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு. இந்த கருப்பு புள்ளி வருதுன்னா அந்த வயதில் அந்த நேரத்தில் அந்த ஒரு ஆறு மாசமோ ஒரு மூணு மாசமோ உங்களுக்கு பதவி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா வேலை இழப்பு, சம்பள இழப்பு இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நினைத்து வருந்த வேண்டாம். இது ஒரு அமைப்பை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது.
குருமேட்ல இப்படி கருப்பு புள்ளி இருந்ததுன்னா அந்த பலனை கொடுக்கும். வேற பிரச்சனை, வேற கிரக மேடுகள் நல்லா இருந்ததுன்னா இது பாதிக்காது. இப்போ வந்து சுக்கிர பகவான் அதிகமா இருக்கிறாரு, மேடுகள் எல்லாமே நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்கு. உங்களுக்கு அந்த பிரச்சனையை குறைபடும். ஏதோ ஒரு பிரச்சனை மனசுல வந்து எண்ணம் தோணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து அது சரியாயிரும். புத்தி ரேகை நல்லா இருக்குது, புத்தியை கொண்டு அதை மாத்திடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல புத்தி நல்ல எண்ணங்கள் இருந்தா அந்த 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 கருப்பு புள்ளி சீக்கிரமா மறைஞ்சிரும், மாறிடும். அதே மாதிரி இங்க வந்து ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு சார். இந்த குருமேட்ல ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு, மிகச்சிறந்த அமைப்பு. அதாவது இல்லறத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய, அதாவது மனம் ஒத்த மனம் இருவருக்கும் ஒரே மாதிரி நினைப்பாங்க. அந்த மனம் ஒத்த இல்லற கிழத்தி, அதாவது கணவனா இருந்தா மனைவியா இருந்தா அவருக்கு ஜோடியாக வரக்கூடியவர்கள் சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுல வந்து ஒரு இன்டூ மார்க்கோ இல்ல ஒரு ஸ்டாரோ இருக்குதுன்னா அவர்கள் பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணுவாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உயர்ந்த இடத்தில் பெரிய இடத்து சம்பந்தம் சொல்றோம்ல, அந்த மாதிரி பெரிய இடத்து சம்பந்தம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு மேட்ல எந்த குறி இருந்தாலும் கெடுக்காதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு இன்டூ மார்க் இருக்கு சார், இன்டூ மார்க் மட்டும் இருக்கு அப்படின்னா கெடுக்கிறாரா? இன்னும் கெடுக்கவே கெடுக்காது. இன்டூ மார்க் மட்டும் இருந்தா இல்லறம் சந்தோஷமாக நடைபெறும். என்னது? இல்லறத்துல சந்தோஷமா குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குருமேட்ல இன்டூ மார்க் இருந்ததுன்னா இல்லறம் சந்தோஷமாக நடக்கும். இப்ப ஸ்டார் மட்டுமே இருக்கு சார். இப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்டார் மட்டும் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கையில கீழ்நிலையில இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்து நல்ல நிலைமைக்கு நல்ல கோடீஸ்வரனா யோகம் யோகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது எந்த வயதில் வரும்னா நம்ம உள்ளங்கையை பார்க்கணும். கையில வந்து இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும்போது சூரிய ரேகை எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ அப்பதான் வேலை செய்யும். ஒரு ஒரு நல்ல ஒரு குறிகள் இருக்குதுன்னா இந்த குறிகள் எல்லாமே மெயினா காணப்பட குறிகள். இந்த குறிகள்ல இல்லாம நிறைய குறிகள் இருக்கு, அதை லாஸ்டா நான் சொல்றேன். இதுதான் அதிகமா கையில காணப்படக்கூடிய குறிகள். இந்த ஸ்டார் மட்டும் குருமேட்ல இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. வாழ்வில் அவர் எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. லாஸ்ட் ஸ்டேஜ்லயாவது வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. அதுக்கு அடுத்தது இங்க ஒரு சதுரம் இருக்கு சார். இந்த குருமேட்டில் ஒரு சதுரம் இருக்கு. இந்த சதுரத்துல இப்படி கூட இருக்கும். இதுவும் சதுரம் தான். இது வந்து நாலு சதுரம். இந்த மாதிரி நான் கையில பார்த்திருக்கேன். சதுர அமைப்பு இருந்தா அவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மதிப்பு உள்ள சொத்து பத்து, நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல ஒரு உள்ளம். பணத்தை வந்து ஒரு பெருசா ஒரு சில பேர் பணம் வந்துட்டா நமக்கு பெரிய பணக்காரங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஆடம்பரம்லாம் பண்ணுவாங்க. ஆடம்பரம் இல்லாமல் அடக்கமான தன்மையான ஒரு தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பணத்தை கண்டு அவர் மயங்க மாட்டார். இந்த சதுரம் இருந்ததுன்னா காப்பாற்றப்படும். எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும், எந்த ஒரு தொல்லை வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். இதை மாதிரி சதுர அமைப்பு இருந்ததுன்னா. இந்த இடத்துல ஒரு முக்கோணம் இருக்கு சார். முக்கோணம் இருந்தா மிக சிறந்த அமைப்பு. படித்து பட்டம் பெற்று நல்ல ஒரு அரசியல் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அரசியல் சாணக்கியன், அதாவது அரசியல்ல மிக பெரும் தலைவராக, மிக பெரும் அறிவாளியாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல அரசியல் நிபுணர்னு பேர் வாங்குவார். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம குருமேட்டை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குருமேட்ல ஒரு வளைகுறி இருக்கு சார். இப்படி வளைகுறின்னா இப்படி இருக்கும். இப்ப நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு வலை போடுறோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இது வலையில மாட்டிக்கிற மாதிரி, அதாவது கெட்ட பேரை உண்டு பண்ணுவது, ஆகாச கோட்டை கட்டக்கூடியவர், நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, நம்ம எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு கோட்டை கட்டக்கூடியவர், இருப்பதை இல்லை என்று சொல்லுவார், இல்லாததை இருக்கிற மாதிரி காமிச்சு ஒரு பந்தா பண்ணிக்கக்கூடிய ஒரு பேர் வழி அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த புள்ளியும் இந்த வளைக்குறியும் தான் இதுல கொஞ்சம் கெடுதலை குறிக்கும். மிச்சப்படி எந்த ரேகை வந்தாலும் குரு மீட்டி கெடுதல்களை செய்ய மாட்டார். ஏன்னா குரு பகவான் நல்ல எண்ணம் உடையவர், நல்லவர், வல்லவர், பொன்னவன் மன்னவன், பொண்ணுக்கு உரியவன், மண்ணுக்கு உரியவன், அதாவது குழந்தைய கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு மனிதனை வாழ்வில் உயர்த்தக்கூடியவரே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் குரு மேட்ல ஒரு வளை, ஒரு தீவு இருக்கு சார். இந்த மாதிரி தீவுக்குறி இருந்ததுன்னா அந்த மோசமான ஒரு அமைப்பு. தீவுக்குறி ரேர் அமைப்பு. தீவுக்குறி கையில இருக்காது. அப்படி சப்போஸ் இருந்ததுன்னா அது ஒரு கெடுதலான அமைப்பு. கெடுதல்னா என்ன கெடுதல்? தீவு, அதாவது ஒரு ரேகை போயிட்டு இருக்கு, அதுல விரிஞ்சு ரெண்டு ஒண்ணு சேருது. அதை கொஞ்ச நாள் வரைக்கும் கஷ்டம், இன் அதாவது வேலையில ஏதாவது மாற்றங்கள், பதவி மாற்றம், இந்த மாதிரி தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேட்ல ஒரு ஒரு வளையம் இருக்கு சார், அதாவது ரவுண்ட் இருக்கு, இப்படி ஒரு வட்டக்குறி இருக்கு, மிக சிறந்த அமைப்பு. இதெல்லாம் ரேரு. இந்த வட்டக்குறிலாம் ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ரவுண்டு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருந்ததா பாருங்க, அவங்க ஜோசியமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு கோடி கோடியா பணம் இருக்கும், ரொம்ப கோடீஸ்வரனா இருப்பாங்க. அதாவது அதிக பணம் வந்தால் இந்த மாதிரி ரவுண்டு இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டு இருந்ததுன்னா மிகச்சிறந்த கோடீஸ்வரனாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது எந்த வயதிலும் நான் சொல்லியிருக்கேன். ஃபார்முலாவை நல்லா ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ நீங்க பயிற்சி வகுப்பு பதினொன்னுல இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி கிளாஸில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி பத்து கிளாஸ் போட்டிருக்கேன், அந்த கிளாஸை போய் பார்த்துட்டு புதுசாக படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பத்து கிளாஸை பார்த்துட்டு இந்த பதினொன்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புரியலன்னா திரும்ப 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி குருமேட்டில் ஒரு ரவுண்ட் இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு, ஒரு நல்ல வல்லவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த குருமேட்ல அடுத்தது சாலமன் வளையம்னு ஒன்று வரும். இந்த சாலமன் வளையம், அதாவது குரு வளையம்னு சொல்லுவோம் நம்ம நாட்டில், குரு வளையம், சாலமன் வளையம், ஆனால் அதில் விக்ரம வளையம்னு கூட சொல்கிறோம். விக்ரமாதித்யன் கையில் இருந்தது, ராஜா கையில் இருந்தது, அதனால விக்ரம வளையம் கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர்களால் வளைச்சாலும் இது குரு வளையமே. இந்த குரு வளையம் இருந்தால் குரு உச்சத்தில் இருக்கார். குரு குரு கிரகம் உச்சத்தில் இருந்து ஆட்சி உச்சம் அந்த இது மாதிரி நட அந்த வளையம் வரும்போது நல்ல சிறப்பான அமைப்பு, நல்ல அறிவாற்றல், நல்ல சின்ன வயசுலேயே நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயிடுவாங்க, நல்ல மனசு இருக்கும், வாழ்க்கையில் உயர்நிலையில் இருப்பாங்க, எல்லா கலைகளும் தெரியும், எல்லா மொழிகளும் தெரியும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு நல்லா சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுருக்கமாக சொல்லணும்னா படித்து நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க, நல்ல நிலைமையில் இருப்பாங்க. பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் தேடி வரும், ஒரு அரசபோகமான வாழ்வு கிடைக்கும். இந்த குரு வளையம் இருந்ததுன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் குரு மேட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம இறுதி ரேகை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம இறுதி ரேகை குரு மேட்டுக்கு வருது. இதனுடைய காரணம் என்னன்னா, குரு பகவான் இந்த குருமேட்டுக்கு இந்த இறுதி ரேகை வரும்போது ஹார்ட், நம்மளுடைய ஹார்ட் வந்து இங்க குருமேட்டுக்கு வருது. நம்மளுடைய இதயத்தை சுத்தப்படுத்துபவர் குரு பகவானே. ஏன்னா அந்த குருமேட்டுக்கு இந்த அது வரும்போது, இந்த ரேகை வரும்போது, குருமேட்டுக்கு வரும்போது அதாவது அதிகாரம் உள்ள பதவியில இருப்பாங்க. அதிகாரம், இதயம் நல்லா சுத்தமா இருக்கும், சுத்தமான இருதயம், அதாவது நல்ல இருதயம், இருதய சுத்தம் இல்லடான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நல்ல இருதயம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அந்த இருதய ரேகை வரும்போது அந்த இருதயத்துல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மோஸ்ட்லி இந்த குருமேட்டுக்கு இருதய ரேகை வரும்போது அந்த இருதயத்தில் பிரச்சனை வராது. கர்மா பிரச்சனையா இருந்ததுன்னா அந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு குரு உச்சம் அது ஆட்சியில உள்ளவங்களுக்கு இந்த ரேகையில காமிக்கும். தீவு வெட்டு துண்டு இருந்து அந்த வயதில் அவர்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி இருதய ரேகை அங்க வரதுனால இருதய சுத்தம் உள்ளவர்களாக இருப்பார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள், வல்லவர், திறமையானவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு சார். அதுக்கப்புறம் குருமேட்ல இருந்து ஒரு ஆயில் ரேகை, இந்த ஆயில் ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆயில் ரேகை ஒரு சில நேரங்களில் குருமேட்ல இருந்து ஆரம்பிக்கும் சார். மிகச்சிறந்த அமைப்பு, அதாவது ரேர் அமைப்பு. நான் சொல்றது எல்லாமே பொதுவா எல்லாருடைய கையிலையும் இருக்காது, இது ரேர் அமைப்பு. ஆயில் ரேகை குருமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். இப்ப நான் வந்து பாடம் தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப இந்த ரேகை இப்படி குருமேட்ல இருந்து இங்க மேல இருந்து இப்படி ஆரம்பிக்குது. ஒரு சில பேர் இதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த குருமேட்ல இருந்து ஆயில் ரேகை ஆரம்பிச்சா அவங்க ஆரம்பத்திலிருந்தே அறிவு, திறமை, செல்வம், புகழ், செல்வாக்கு எல்லாம் சிறப்பா இருக்கும். அவர்களுக்கு இல்லாத குறையே இருக்காது. ஃபிங்கர் டிப்ஸ்ல நல்லா வச்சிருப்பாங்க. இது மாதிரி கை ரேகை அமைப்பு இருக்கான்னு பாருங்க. குருமேட்ல இருந்து ஆயில் ரேகை ஆரம்பிப்பது மிகச்சிறந்த அமைப்பு. அறிவாளியாக இருப்பார்கள், திறமை, அதாவது கேபிட்டல் சிட்டி, அதாவது ஒரு நிறுவனத்தை தலைமை தாங்குவது, ஒரு மாகாணத்தை ஆள்வது, ஒரு நாட்டை ஆள்வது அரசருடைய கைகளில் இது மாதிரி இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மெயின்டைன் பண்றதுனால டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபோக்கம், ஆயில் பூராமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆயில் ரேகை அங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு அடுத்தது இப்ப நம்ம விதி ரேகை வருது சார். இந்த விதி ரேகை இங்க வருது, இருதய ரேகை, இருதய ரேகை, இது புத்தி ரேகை சார். இப்ப இது வரைக்கும் வருது, அதாவது ஆயில் இது இருதய இருதய ரேகை வரைக்கும் வருது சார். இந்த ஆயில் ரேகை, இந்த விதி ரேகை இருதய ரேகைக்கு வரைக்கும் வருது. வந்துட்டு இது வந்து நேராக இங்கே சனிமேட்டுக்குள்ள போனோம், விதி ரேகை இப்படி நேராக வளைஞ்சு இப்படி குருமேட்டுக்கு போகுது சார். இப்படி வளைஞ்சு குரு சூப்பரான அமைப்பு. வாழ்க்கையில வேலை, இந்த சனி ரேகை வந்து வேலை ரேகை, அதிகாரமான ஒரு வேலை, அதிகாரமான ஒரு பதவி உங்களை தேடி வரும். முயற்சி செய்தால் நீங்கள் அதிகாரமான பதவியில் இருப்பீங்க. இப்போ ரூல்ஸ் என்னன்னா, சூரிய ரேகையும் இருந்தா பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை வேலை ரேகை, அந்த வேலை வேலை வந்து வேலை ரேகை வந்து நேராக சனிமேட்டுக்கு போகாம குருமேட்டுக்கு வளைஞ்சு இப்படி இருதய ரேகை வரைக்கும் நேராக வந்து இப்படி வளைஞ்சு போயிடுச்சுன்னா மிகச்சிறந்த வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் ரேர் அமைப்பு, நான் சொல்றது எல்லாமே ரேர் அமைப்பு. அவங்கவுங்களுக்கு கையை பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு ஒரே குழப்பமா இருக்கும், என்ன பார்க்கறதுனே தெரியாது. இப்படி சொல்றாரு, இதெல்லாம் நடக்குதா, இது இது மாதிரிலாம் என் கையில இல்லையேன்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் ஆயிரத்துல ஒருத்தங்க, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இருந்ததுன்னா சிறந்த அமைப்பு, இல்லைன்னா உங்களுடைய கர்மா அவ்வளவுதான். கர்மாவின் படி உங்களுடைய கையில் நீங்க எவ்வாறெல்லாம் இருக்க முடியுமோ அதுதான் ரேகையா ஓடும். இப்ப இதை விட்டுருங்க சார். இதுக்கு அடுத்தது பிரயாண ரேகைன்னு ஒரு ரேகை இருக்கு. சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா இப்படி வந்து இப்படி நிற்கும். அவ வந்து பிரயாணம் மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரயாணம் பண்றவங்க லாபத்துல பிரயாணம் பண்ணுவாங்க. அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் இது மாதிரி வியாபாரத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி நினைப்பு வரும். அவங்களுக்கு இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா மிகச்சிறந்த கோடிக்கணக்கான ரூபாய் லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பிரயாண ரேகை இந்த இதுல இருந்து கூட ஆரம்பிக்கும். கங்கணமேட்டுல இருந்து ஆரம்பிச்சு சந்திரமேட்டு வழியா அப்படியே போய் இப்படி நேரா குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா பிரயாணம் மூலமாக கோடி கோடியா சம்பாதிச்சு வாழ்க்கையில பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகை, அதாவது சுக்கரமேட்ல இருந்து ஒரு சில ரேகை போகும். இப்ப இந்த சுக்கரமேட்ல இருந்து இப்படி இருந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. இது மிகவும் அதிர்ஷ்டமான ரேகை, வெற்றி ரேகை. வாழ்க்கையில எந்த நிலைமையில இருந்தாலும் அதாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. நல்ல சிறப்பாக முன்னுக்கு வந்து வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு அச்சீவ் பண்றக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குருமேடு பொதுவாகவே குருமேட்ல எந்த குறிகள் இருந்தாலும் கெடுக்காது. எந்த ரேகைகள் வந்தாலும் அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். இப்ப இந்த ரேகைகள்லாம், இந்த குறிகள்லாம் அடிக்கடி கையில் காணப்படக்கூடியது. இன்னும் நிறைய குறிகள் இருக்கு. சுவாஸ்திக்குன்னு ஒரு குறி இருக்கு. அந்த குறி கையில இருந்துன்னா தர்ம சிந்தனை, அதாவது தர்ம சிந்தனை உள்ளவராக இருப்பார்கள். அதாவது சங்கு சக்கரம், அது பரமாத்மா கையில, அதாவது கிருஷ்ணருடைய கையில இருந்ததா சொல்றாங்க. அதாவது ஆன்மீக சிந்தனை, அறிவு, திறமை, படிப்பு எல்லாம் இருக்கும், எல்லாமே வந்து சேரும். தாமரை பூ, தாமரை மொட்டு இந்த இந்த குருமேட்டில் இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இதுல கையில காணப்பட குறிகள்னு அதுக்கு ஒரு தனியா ஒரு கிளாஸே நடத்துவேன். இந்த குருமேட்ல எந்த குறி இருந்தாலும் தவறவே தவறாது, நல்லது செய்யும். அது நல்லது செய்யறதுக்கு ஒரு நேரம் வரணும். அந்த நேரம் எப்போது வரும் என்றால், இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய வயது எப்போது நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கையில காலச்சக்கரம் காட்டி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து தான் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லதுன்னா அந்த ரேகை ஆக்டிவேஷன் ஆகணும். ஒரு குறி இருக்கு சார், அந்த குறி வந்து திரிசூலம் இருக்கு, மிக பெரும் செல்வம் வரணும், நல்ல மனைவி ஒத்த வரணும். அதுல சண்டை சச்சரவாவே இருக்குது. நீங்க சொன்னீங்க திரிசூலம் இருந்தா மனைவி ஒத்த மனைவி கிடைக்கும்னு, ஆனா சண்டை சச்சரவாவே இருக்குதுன்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னு வச்சுங்க. எப்போது அவர் மனம் மனம் ஒத்து இரண்டு பேரும் சேர்ந்திருப்பாங்க, மிக பெரும் செல்வம் வரும் அப்படின்னு கேட்டாக்க அந்த திரிசூலம் குருமேட்டில் இருந்ததுன்னா அந்த நேரம் வரணும். எப்போது சூரிய ரேகை எந்த வயதில் உருவாகிறதோ அந்த வயதில் தான் சேர்ந்திருப்பாங்க. அது வரைக்கும் சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருந்தா. அதுக்கப்புறம் சேர்ந்திருப்பாங்க, திடீர்னு வருமானம் வரும். இப்படிதான் நம்ம கையில பார்க்கணும் இல்லையே. நம்ம கையை பார்க்க தெரியாம பார்த்துட்டு இவர் பொய் சொல்றாரு, இவர் சொல்றது பொய்ன்னு நிறைய பேர் ஒரு சில பேர் கமெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்து உண்மை. நான் சொல்வது எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். இது ஏன்னா காலம் சொல்லக்கூடிய ஒரு பதில். காலச்சக்கரம் நம்ம கையில வந்து காலச்சக்கரம் உருண்டோடி கொண்டு இருக்கிறது. நீங்கள் இதைத்தான் செய்ய வேண்டும், இதுக்கு மேல எதையுமே செய்ய முடியாதுங்கிறத நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு கையில் வரையப்பட்டுள்ளது. கை இது ஒரு வரைபடம். நீங்க வாழ்க்கையில வீடு கட்டுறதுக்கு வரைபடம் வாங்குறீங்களா, அதே மாதிரி இது ஒரு வரைபடம். இதுல நீங்க என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாதுங்கிறத நம்ம காமிக்கிறோம். அதே மாதிரிதான் உங்களுடைய ஜாதகமும். உங்களுடைய ஜாதகத்தில் எழுதப்பட்டுள்ளது எழுபது பர்சன்ட் நடக்கும், முப்பது பர்சன்ட் மாற்ற முயற்சிக்கலாம். ஒரு நபர் நினைத்தால் நினைக்கிறதுக்கு எண்ணமே வராது சார். அதாவது கெட்ட நேரம் வரும்போது, கெட்ட எண்ணம் ஆரம்பிக்கும் போது, மனசுல கெட்ட எண்ணம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆன்மீகத்துல ஈடுபட்டு தெய்வ அனுக்கிரகம் இருந்து குலதெய்வம் வந்து திருத்தினா திருந்தலாம்.
இல்லைன்னா அவர்கள் மனசு வச்சு அவங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல கிரகங்கள், அதுக்கும் கிரகங்கள் ஒத்துழைக்கணும். எல்லாத்துக்குமே கிரகம் ஒத்துழைச்சா தான் இங்க நடக்க முடியும். இல்லைன்னா நடப்பது நடந்தே தீரும். இது நீங்க உங்க கையை விட்டு பாருங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் சார், நடக்கவே மாட்டேதுன்னு நிறைய பேர் புலம்புறாங்க. சார் நீங்க சொல்ற குறியெல்லாம் இருக்குது சார், ஒண்ணுமே நடக்க மாட்டேது சார் அப்படின்னா அதுக்கு நேர காலம் வரணும், அதாவது சூரிய ரேகை வரணும், இல்லைன்னா ஆயுள் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகையும் இருக்காது, ஆயுள் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளையும் இருக்காது. அப்ப என்ன ஆகும், அது வெறுமனே போயிடும். இப்ப ஒரு கிரகம் வந்து ஆட்சி உச்சத்துல இருக்கு சார், அது தசையோ புத்தியோ வந்தாதான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது சார். இல்லைன்னா முன்னாடியே முடிஞ்சு போயிருக்கும், குழந்தை பிறந்தோடனே முடிஞ்சு போயிருக்கும், அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம கைரேகை என்பது கையில் காணப்படக்கூடிய நீங்க என்னென்ன செய்ய செய்ய போறீங்க, செஞ்சிருக்கீங்க, செய்யறீங்க, செய்ய போறீங்கிறத காலச்சக்கரம் உருண்டோடி கொண்டு இருக்கிறது நம்ம கையில கரெக்டா தெரியும். நீங்க கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். இன்னைக்கு நம்ம குருமேட்டை பத்தி பார்த்திருக்கோம், குருமேட்டில் காணப்படக்கூடிய குறியை பத்தி பார்த்திருக்கோம். நல்லா புதுசா பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது ஒவ்வொரு மேடா பார்ப்போம், ஒவ்வொரு ரேகையா பார்ப்போம். இன்னும் அதிர்ஷ்ட குறிகள்லாம் நிறைய இருக்கு, அதிர்ஷ்டம் கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இருந்ததுன்னா வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.